ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல பதினொன்னாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழிவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். மாச கடைசி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு போய் இருபத்தாறு தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். ஐந்தாம் தேதி கடகராசிக்கும் பின்னர் முப்பதாம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில திடீர்னு மாற்றம் வரும் பாத்தீங்களா? ரொம்ப பரம ஏழையா இருந்திருப்பான், திடீர்னு அவனுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கும், ஒரு லாட்டரி சீட்ல பணம் விழுவும், கீழே கிடந்து காசு எடுப்பாங்க. இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பம், தலைகீழ் மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு திடீர் திருப்பம் அப்படிங்கிறது வரக்கூடிய அற்புதமான மாசம் இந்த ஆவணி மாசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாசம் முடியும் போது உங்களோட குறைந்தபட்சம் பண கஷ்டம் அப்படிங்கிறது தீர்ந்திருக்கும். கடன் அப்படிங்கிறது இருக்காது, அடைச்சிருப்பீங்க. பெரிய கடன் இருக்கு, லட்சக்கணக்கில் இருக்கு, எங்க ஒரே மாசத்துல நான் அடைக்கிறது, சும்மா ஏதாவது அடிச்சு விடாதீங்க ஜோசியரை அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
அதாவது பத்து லட்சம் கடன் இருந்தாலும் அதுல இப்ப அறிவுரி கடன் அப்படின்னு சில பேருக்கு ஒரு லட்சம் தான் இருக்கும். அதை சமாளிச்சிடலாம். இந்தாப்பா ஒரு லட்சம் வந்துச்சுப்பா, ஒரு தொகை பிடிச்சிக்க, நான் மீதி அப்படியே சிறிய சிறிய தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடன்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு கடன் அடைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். அதனால காசு பணத்துக்கு பஞ்சமில்லாத ஒரு திடீர் திருப்பம். எங்க இருந்தாவது காசு வரும். நீங்க யார்ட்டையாவது கொடுத்துருப்பீங்க, வரா கடனா இருந்திருக்கும். நம்ம கொடுத்தவன் நம்மளை ஏமாத்தி விட்டான், நம்ம வாங்கினவன் நம்மளை படாபாடு படுத்துறான், என்ன பண்றேன்னு தெரியலன்னு உட்காந்துருக்கும் போது கொடுத்த பணம் வரா கடன் அப்படிங்கிறது வசூலாகும். அது மாதிரி பூர்வீக சொத்தை விற்கலான்னு பார்த்தேன், ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறேன், இப்ப சரியாயிடும். ஏதோ சொத்து தீர்ப்பு உங்க கைக்கு சாதகமா வந்துடும். ஏதோ அதை வித்துவிட்டா கடனை கடனை அடைச்சி ஒரு ஊடு வாசலை கட்டி பேசாம படுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத இந்த ஆவணி மாசம் கொடுக்கும். அதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா லாப வீட்டுல சூரியன் கேதுவோட சேர்க்கை அப்படிங்கிறது. இந்த சேர்க்கை அப்படிங்கிறது உங்களை ஒரு ஆன்மீக பாதைக்கு தள்ளும். அது எப்படி உங்களோட வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி போய் நீங்க அங்க நிக்க போறீங்க. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை கடவுளே, என்ன ஏதாவது காப்பாத்து கடவுளே அப்படின்னு வேண்டுதல் வைக்க போறாங்க பாரு, அவங்கள்ட்ட கஷ்டம் நிறைய இருக்கும். இப்ப இந்த கஷ்டம்லாம் தீரும்போது கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்காக போகக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறதால ரொம்ப சிறப்பான மாசம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகார வர்க்கத்தோட ஆதரவு கொடுக்கும். ஒரு பெரிய அதிகாரத்துல இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சியில இருந்தீங்கன்னா உங்க மேல மந்திரி லெவல்ல இருக்கிறவங்களோட தொடர்பு ஏற்படும். அவர்களால ஏதோ ஒரு தொழில் அமைச்சிக்கலாம், ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு, ஏதோ பத்து ரூபா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னாலும் மேல்மட்ட அதிகாரிகள், மேனேஜர், முதலாளி லெவல்ல இருக்கிறவங்க அவங்களோட கடைக்கண் பார்வை உங்களுக்கு படும். இவ்வளவு நாளா நாயா உழைச்சேன், கொஞ்சம் ஒரு பலனும் இல்லை, நல்ல வேலை இப்பதான் முதலாளி கூப்பிட்டு ஏதோ நம்மள ஒரு சிரிச்ச முகத்தோட பேசியிருக்காரு, ஏதாவது நல்லது செய்வாரு அப்படிங்கிற அந்த நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா அதே மாதிரி ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை அப்படிங்கிறது குறையும். குறிப்பா பாத்தீங்கன்னா தந்தை மகன் உறவுல சின்ன சின்ன விரிசல் வரலாம். அதனால குடும்பமான வரைக்கும் அப்பா அம்மா உள்ள பிரச்சனை வந்தா நம்ம அப்பா தானே ரைட்டு போ, ஏதோ வயசானவர் கத்திட்டு போறாரு பாத்துக்கலாம் போ அப்படின்னு கடந்து போங்க. உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா நம்ம வளர்த்த பையன் விடு, ஏதோ கத்திட்டு போறான், நம்ம புள்ள தானே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறது அப்படிங்கிறது தான் நல்லது. விட்டு கொடுத்து போகணும் தந்தை மகனுக்குள்ள. அது மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியா உங்களுக்கு பல உயரத்தை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யறவரா இருந்தா புது முயற்சிகள் தாராளமா எடுக்கலாம். அதாவது நிலபுலம் சார்ந்த தொழில் இல்லை அப்படின்னா மற்ற தொழில எடுக்கலாம். இடம் வாங்குறது, விற்கிறது, நிலத்துல முதலீடு போடுறது, விவசாயத்துல புதிய முயற்சிகள் செய்யறது, அது மட்டும் அந்த காலகட்டத்துல வேண்டாம். ஏன்னா கன்னி ராசியில செவ்வாய் இருக்கார், உங்களோட ராசிக்கு விரைய வீட்டுல செவ்வாய் இருக்கார். கன்னி செவ்வாய் கடலும் ஒத்தும்பாங்க பாத்தீங்களா.
அதனால பூமி சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது எதுவும் வேண்டாம். அது மாதிரி நீங்க அதுல ஏதோ முயற்சி செஞ்சு பத்து ரூபா வந்தாலும் செலவு ரெண்டு மடங்கு ஆகும். வந்தது தெரியும், போனது தெரியவே தெரியாது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். இடம், பூமி வாங்கல், விற்றல், விவசாயம், போர் போடுறது, கிணறு வெட்டுறது, இது மாதிரியான வேலைகள்ல புது முயற்சி அப்படிங்கிறது வேண்டாம். ஏன்னா ஆவணி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அங்கதான் செவ்வாய் விரயஸ்தானத்துலதான் இருக்க போறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் உங்க ராசிக்கு வர போறாரு. மற்றபடி இந்த மாசத்துல மற்ற கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு சாதகமா இருக்காரு, கேது சாதகமா இருக்காரு, ராகு சாதகமா இருக்காரு, சனி சாதகமா இருக்காரு. ஆனா சனி இப்ப பலம் இழந்து போயிருக்காரு. ஆறாவது வீட்டுல அற்புதமான இடத்துல உட்கார்ந்தாலும் கொஞ்சம் பலம் இழந்து போயிருக்கார். இப்ப மாத கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்கு சுக்கிரன் ஆவணி மாசம் அஞ்சாம் தேதி வராரு. உங்களோட ராசிக்கு அதிபதி அவர் தான். அப்ப பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்துக்கு அவர் வராரு. அப்படிங்கும்போது தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்கா வரும். கடையை சாத்தி போட்டு உட்கார்ந்தவங்க கூட இப்ப வியாபாரம் பர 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 பரன்னு நடக்கும். பரவாயில்லடா, நல்லா பிக்கப் பண்ணிட்டாயா வியாபாரத்தை அப்படிங்கிற மாதிரி நிக்க நேரம் இல்லாம ஓடுறது அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் பத்துல வாழ்க்கையில எவ்வளோ நேரத்தை வெட்டியா ஊரை சுத்தி கழிச்சு விட்டேன், நண்பர்களோட கூட்டாளிகளோட சேர்ந்து கழிச்சு விட்டேன், தூங்கி கழிச்சேன், இப்படியே இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப அந்த நேரத்தோட அருமை அப்படிங்கிறது புரியும். நிறைய நகை நட்டு வாங்குவீங்க. பிள்ளைகளுக்கு நகை சேர்த்து வைக்கிறேன், மனைவிக்கு நகை சேர்த்து வைக்கிறேன், உங்களுக்கு ஒரு மோதிரம் வாங்குறேன், செயின் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகை மேல நாட்டம் வரக்கூடிய அளவுக்கு பத்து ரூபா சம்பாதிக்க முடியும். அதோட ஆவணி ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் வரார். அதாவது லாப வீட்டுக்கு வரார். அப்ப தொழில் இன்னும் வீர் நடைபோட போகுது. சகோதர வர்க்கத்தோட ஆதரவு அப்படிங்கிறது திருப்தியா இருக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போவீங்க. அற்புதமான நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் ரொம்ப சிறப்பான நேரம். சரியா பயன்படுத்திங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி புதன் ஆட்சி பெற்று உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்துல ஆட்சியாகவும் உச்சமாகவும் உட்கார போறாரு. இந்த காலகட்டத்துல பத்து ரூபா விரயம் அப்படிங்கிறது வரும். சில பேருக்கு இடமாற்றம் கூட செய்ய வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வரும். பட் அது எல்லாமே நல்லதுதான் அப்படிங்கிறதால பெருசா நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆவணி முப்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு உங்களோட ராசி அதிபதி சுக்கிரனும் லாப வீட்டுக்கு வரார். அப்ப இந்த மாச கடைசி அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. அப்படியே நல்லபடியாவே ஆரம்பிச்சு கொஞ்சம் அப்படியே மேல வந்து அற்புதமான ஒரு நிலைமைக்கு வந்து முடியும் போது இன்னும் அற்புதமா முடிய போகுது. அப்படி ஒரு உன்னதமான மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த மாசத்துல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உச்சத்தை தொடக்கூடிய மாசமா உங்களுக்கு இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.